தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி மூன்று, கூடா நட்பு. குறள் எண் எட்நூத்தி இருபத்தி இரண்டு. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒட்டி பழகுவது போலிருந்தும் ஒட்டாதிருக்கும் உள்ளன்பு இல்லாதவர் நட்பு பணத்திற்கேற்ப நிலைமாறிக் கொள்கின்ற விலை மனம் போல் மாறுபடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நம்முடன் நெருங்கி பழகுபவர்கள் உள்ளன்போடு பழகாமல் வெளியில் மட்டும் வேஷம் போட்டு பழகுபவர் நட்பு விலைக்கேற்றாற்போல் இருக்கக்கூடிய பொருள்களின் ரகங்களைப் போல மனம் மாறிக்கொண்டே இருக்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.